வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார கிரக நிலைகள்: மூன்றில் சனி, நான்காம் இடத்தில் ராகு செவ்வாய், ஐந்தாம் இடத்தில் புதன். புதன் மேசராசியில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக தனுசு ராசியின் லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை, மன்னிக்கவும் புதன் பார்வை. செல்வத்துக்குரிய கிரகம் புதன், கல்விக்குரிய கிரகம் புதன். நல்ல அறிவாற்றல், கலைகள், எந்த துறையில் நீங்கள் பணி செய்த செய்தாலும் அதில் உங்களுக்கு கீழ் வேலை செய்யும் நபர்களுக்கு நீங்கள் ஆசானாக இருந்தால் அவர்களுக்கெல்லாம் இது நல்ல நேரம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கலத்திரஸ்தானாதிபதி ஏழுக்குடையவன் ஏழுக்குடையவன் புதன். ஏழுக்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் உரிய புதன் பகவான் உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பா சுப பார்வையை லாபஸ்தானத்தின் மீது விழுவதால் மனைவி மூலமாக நன்மைகள், கணவன் மூலமாக நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதாவது புதிய சொத்துக்கள், நிலம், வீடு வாங்கக்கூடிய நல்ல நேரம் இது. குருவின் பார்வை இரண்டாம் இடத்தில், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள். தனுசு ராசிக்கு தற்போதைய கிரக சூழல்களில் ஆறாம் இடத்தில் ஆறில் குரு, ஐந்தாம் இடம் என்று சொல்லிவிட்டேன், மன்னிக்கவும். ஆறாம் இடத்தில் குரு பகவான், ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவான், சூரிய பகவான், பாக்கியஸ்தானாதிபதியும் ஆறாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் அமர்ந்துள்ளது. ஜீவனஸ்தானத்தில் கேது. ஊரில் பகை என்று சொல்வார்கள். சுய ஜாதகத்தின் வலி வலிமை இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசைகள் நடந்தால், நல்ல தசா புத்திகள் நடந்தால் நன்மையே உண்டாகும் பலருக்கு. கிரக சூழல்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் சரியில்லை என்றால் சில பாதிப்புகள் உண்டாகும். வருமானம் நிறைய வரக்கூடிய நல்ல நேரம். குருவின் பார்வை தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை. தனம் என்றால் செல்வம், பணம். இந்த பணம் வரக்கூடிய தரக்கூடிய அந்த இரண்டாம் இடத்தில் குருவின் பார்வை இருப்பதால் நிறைய நன்மைகள் ஏற்படும், நல் நிறைய நன்மைகள் ஏற்படும். வேலை வாய்ப்பு உண்டாகும். கொஞ்சம் இப்போ தனுசு ராசினியர்கள் அடுத்தவர்கள் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை. ஏன்னா நீங்கள் நல்லது செய்ய போனால் அவங்க எல்லாம் உங்களுக்கு விரோதமாவாங்க, பகையாவாங்க. தனுசு ராசினியர்களுக்கு அதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வீட்டிலேயே கூட பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. அதாவது கணவன் மனைவி, பிள்ளைகள் யாராக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இப்போ குரு வந்து இரண்டாம் வீட்டின் மீது, அதாவது இதற்கு முன்பு தனுசு ராசியின் மீது பார்வை, இப்பொழுது நல்ல குடும்பம், நல்ல தொழில், வியாபாரம் அல்லது செல்வம் வரக்கூடிய ஸ்தானத்தில் குருவின் பார்வை. நெஞ்சம் இருக்கு துணிவாக. தனுசு ராசிக்காரர்கள் துணிவு ரொம்ப அதிகம். நேரம் இருக்கு தெளிவாக. இப்போ நேரம் வந்து குரு பார்வை இல்லை என்று வருத்தப்பட வேண்டாம். குரு உங்கள் குடும்பஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, அது அதாவது விரயஸ்தானத்தின் மீதும் குருவின் பார்வை. இந்த குருவின் பார்வை விரயஸ்தானத்தின் மீது இருப்பதால் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். வீடு வாங்க, நிலம் வாங்க, அல்லது வீட்டை வந்து அலங்கரிக்க, ஆல்ட்ரேஷன் பண்ண, அதெல்லாம் செய்வது நன்மையே. ஜீவனஸ்தானத்தின் மீது குரு பார்வை, தொழில் ஸ்தானத்தின் மீது குரு பார்வை. தொழில் ஸ்தானம் வலிமை அடைந்து உள்ளது. கேது அமர்ந்து பல கெடுதல்களை செய்திருந்தார். குருவின் பார்வை கேதுவின் மீது பதிவதால் அது அதாவது மைனஸ் பிளஸ் ஆகக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசினியர்களுக்கு போர் குணம் இருக்கும். போர் குணம் என்றால் அதாவது ஒரு பாதுகாப்பாக, ஒரு அரசன் எப்படி பாதுகாப்பாக தன்னையும் தன் குடும்பத்தையும் காக்கக்கூடிய, தன் நாட்டையும் காக்கக்கூடிய அறிவாற்றல் நிறைந்தவராக இருப்பார் அரசன். அதுபோன்று தனுசு ராசினியர்கள் எப்பொழுதும் சிக்கலில் மாட்டாமல் இருப்பார்கள். இருந்தாலும் கிரகங்கள் சரியில்லை என்றால், உங்கள் சுய ஜாதகத்தில் சரியில்லை என்றால் நிச்சயம் அதற்குண்டான பாதிப்புகளை கொடுத்துவிடும். தனுசு ராசினியர்களுக்கு பல பேர்களுக்கு பண நெருக்கடி, கடன் சுமை நிறைய இருக்கு. நான் பார்த்தவரை ஒரு சிலர்கள் நல்லா பணம் இருக்கு, நிறைய இருக்கு, ஆனால் அவங்களுக்குள்ள உறவுகளில் பிரச்சனை, அதாவது நிம்மதி இல்லாமல் இருக்கிறது.
அதாவது வந்து எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சிடலாம். அதாவது வெளியே இருக்கக்கூடிய பண கஷ்டம் கூட அது காலம் நேரம் மாறும் பொழுது அது சரியாகிவிடும். வருமானம் வாய்ப்புகள் வந்தால் கடன் இருக்காது. அது சூழலுக்கு ஏற்றாற்போல் மாறி மாறி வரும். ஆனால் உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். தனுசு ராசிக்காரர்கள் அவர்களுக்கு பிடித்தது போல்தான் வாழ்வார்கள். மூலம் நட்சத்திரக்காரர்கள் தன்னிடம் மூல நட்சத்திரக்காரர்கள் கேதுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள். விநாயகர் பெருமானை வழிபடுவதன் மூலமாக இன்னும் பலம், கூடுதல் பலம் உண்டாகும். வீட்டில் சுபமங்கலம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரபரா சுக்கிர பகவானின் அருட்கடாட்சம் பெற்றவர்கள். ஏன்னா அவங்க பிறக்கும்போது சுக்கிர தசையில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்க வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக வீட்டில் சந்தோஷம், நிம்மதி, தனவரவை எப்பொழுதும் நிரந்தரமாக்கிக் கொள்ளலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சூரியனின் அதாவது பாக்கியஸ்தானாதிபதியின் குணம் பெற்றவர்கள். கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. கோபத்தை குறைப்பதால் வாழ்க்கை இன்பமாக இருக்கும். பொதுவாக தனுசு ராசினியர்கள் நீச்சமாக நடக்க மாட்டார்கள். ஆனால் தேவையில்லாத குற்ற சுமைகள் உங்கள் மீது வரும். பழி பழி போடுவாங்க, நீங்க தான் காரணம்னு சொல்லுவாங்க. செய்யாத குற்றத்துக்கெல்லாம் சில நேரங்களில் தலைகுனிவு ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. அதர் அந்த தலைகுனிவு வராமல் இருக்க குரு பகவானை வழிபடுவது மிக மிக அவசியம். பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். எட்டு குடையவன் மறைந்து உள்ளார். தனுசு ராசி போர் குணம் சொல்லிட்டேன் இல்லைங்களா? அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலும் சிக்கல், எந்த அதாவது கடன் சுமை எல்லாமே பிளான் பண்ணி செய்வாங்க. இதெல்லாம் மாட்டக்கூடாது. ஆறு மா அதாவது மற்ற ராசியை விட மற்றவர்களுக்கு உதவி உபதேசம் செய்யக்கூடிய ராசி உபதேசம் செய்யக்கூடிய ராசி முன்னும் முன்ஜாகிரதையாக பாதுகாப்பாக இருப்பார்கள். ஆனால் ஏழரை சனி சனியின் ஆதிக்கத்தின் முன்னால் அது சனி பகவான் அவருடைய கடமையை கர்மாவை சிறப்பாக செய்வார். கர்மா கர்மா எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கும். நல்லதையும் செய்யும் கர்மா, நல்லதையும் நிறைய செய்யும் கர்மா. தனுசு ராசியை பொறுத்தமட்டில் இந்த வார கிரக சூழல்கள் இது. நீங்க ராகு தசையில் பயணித்துக் கொண்டிருந்தால் தனுசு ராசி நேயர்கள் முத மூல நட்சத்திரம் கேது தசையில் பிறந்திருப்பார்கள். அடுத்து சுக்கிர தசையில் பிறந்திருப்பார்கள். அடுத்து சூரிய தசை, சூரிய தசைக்கு பிறகு சந்திர தசையில் உங்களுக்கு நடக்குதுன்னா பெருமாளை வழிபடுவதன் மூலமாக, சந்திரனுக்கு அதிபதி பெருமாள், நவகிரகங்களில் சந்திர பகவானை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். செவ்வாய் தசை, செவ்வாய் தசை வந்து பார்த்தீங்கன்னா பாதி நல்லா இருக்கும், பாதி நல்லா இருக்காது. பணம் வரும்போது எடுத்து வச்சுடணும். பணம் அந்த பணத்தை வெளியே வச்சிருந்தோம்னா மிச்சம் பாதி தசை நடக்கும்போது அந்த பணம் பணம் தானாக போயிடும். நிறைய கஷ்டங்களை கொடுத்து விடும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை, பன்னிரெண்டாம் அதிபதிக்குரிய திசை செவ்வாய் திசை. ராகு திசையில் தனுசு ராசி நேயர்கள் நீங்கள் பயணித்துக் கொண்டிருந்தால் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாகவும் உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கிட்னி பிரச்சனைகள், நுரையீரல் பிரச்சனைகள், கால் வலி, மூட்டு வலி, தலைவலி, பல்வலி, கண் பார்வை மங்குதல் போன்றவற்றிலிருந்து நீங்கள் அதாவது வெளிச்ச கிரகம் குரு பகவான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த, எந்தெந்த சக்திகள் குறைவாக உள்ளதோ குரு பார்வை தனஸ்தானத்தின் மீது இருப்பதால் அந்தந்த சக்திகள் உங்களுக்கு உருவாகும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும் குரு பகவானுக்கு குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் கொண்டகடலை தானியத்தை வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். இப்போ நல்லதே நடக்கும். உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். சோர்ந்து விடாதீர்கள். இந்த இது இந்த இப் ஏதாவது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் இப்போ வெளியே யார்ட்டினா அவங்களுக்கு வந்து பகை உருவாகும். அது அந்த பகை உருவாச்சுன்னா எதிர் வீட்டு அல்லது அவங்களெல்லாம் வந்து வேணாம்னு சொல்லி அவங்க விட்ட நம்ம அந்த வீட்டோட காலி பண்ணின்னு வெளியே வந்துடலாம். அல்லது இந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கலன்னா அந்த ட்ரெஸ்ஸை நம்ம வந்து அது பிடிச்ச ட்ரெஸ்ஸை மட்டும் வாங்கி போட்டுக்கலாம். பிடிக்காத ட்ரெஸ்ஸை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். வண்டி நமக்கு பிடித்த வண்டியை வாங்கலாம், பிடிக்காத வண்டியாக இருந்தால் அதை விட்டுடலாம். அந்த ஏரியாவே பிடிக்கல நிறைய பேர் காலி செஞ்சுன்னு வேறு ஏரியாவுக்கு போயிடுவாங்க. நீங்கள் பார்க்கலாம், இந்த ஏரியா ஒரு மாதிரியா இருக்குதுங்க, எனக்கு வே வேறு ஏரியாவுக்கு போக போகிறாங்கன்னு சொல்லி போவாங்க. அப்புறம் நண்பர்கள், சில நண்பர்கள் நல்ல நண்பர்களால் தான், நண்பர்கள் என்பது ஒரு மனிதனின் முதுகெலும்பு. நல்ல நண்பர்கள். அதே கெட்ட கெட்ட நண்பர்களாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கைக்கு அழிவுக்கு காரணமே அவங்க அவங்க இருப்பாங்க. அதனால் அந்த நண்பர்களையும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் மாற்ற மாற்ற முடியாத, தள்ளி வைக்க முடியாத உறவுகள் எது பார்த்தீங்கன்னா, இந்த கணவன் மனைவி உறவு பொக்கிஷமானது. அப்புறம் அப்பா அம்மா நம்மளை பெற்றெடுத்த இந்த உடல் உயிர் அறிவு ஞானம் இந்த ஒரு ஸ்தானத்தை கொடுத்த அப்பா அம்மா, அதை நம்ம மாற்ற முடியாது. நம் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள், அதையும் மாற்ற முடியாது. இது போன்ற உறவுகள் முக்கியம் என்பதை ஒவ்வொரு ராசியினரும் உணர்ந்து கொண்டால் அவங்களுக்கு பிடிச்சதை செய்யணும், பிடிக்காததை செய்யக்கூடாது. பிடிக்காததை நம்ம வந்து நினைக்கவே கூடாது. இது போல ஒரு குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் நினைத்து கொண்டால், கணவன் நினைத்து கொண்டால் மனைவிக்கு மனைவிக்கு பிடிக்காததை செய்யக்கூடாது, மனைவிக்கு பிடிச்ச செயல்களை செய்ய வேண்டும். அவங்களுக்கு எங்க அவங்கள அழைச்சிட்டு போனா மன நிறைவு கிடைக்கும். அதுபோல கணவனும் மனைவியும் ஒன்றாக பேசிக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகி கொண்டால் அதே முறையை தன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் பிள்ளைகளிலும் பிள்ளைகளுக்கும் எந்த அவங்க உணர்ச்சி வசப்படும்படியாக அவர்கள் கோபப்படும்படியாக எதையும் சொல்லாமல் அவர்களை அவர்கள் தப்பே செஞ்சிருந்தாலும் அவர்களை அரவணைத்து அவர்களை தட்டி கொடுத்து அவர்கள் மீது நீங்கள் காட்டும் அன்பு பாசம் அவர்களை திருத்தும். அவர்களை திருத்தி உங்க கையில கூட்டின்னு வரும். ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் ஆறுல குரு வந்தா ஊர்ல பகன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த உறவுகளை எப்பொழுதுமே யாருமே இழக்க முடியாது. ஒரு அப்பா அம்மாவோட உறவை யாரும் இழக்க முடியாது. பிள்ளைகளோட உறவை எந்த தாய் தந்தையும் இழக்க முடியாது. கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப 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 முக்கியம். ஹிந்து அதாவது ரொம்ப பர்சனல் லைஃப், அதுதான் அவங்க தான். வேற யாரும் வேணா இப்போ டைவர்ஸ்லாம் பண்றாங்க, அது வேற. அது வந்து வாழவே முடியாது. இவ இவரிடம் இந்த பெண்ணிடம் நான், அதாவது மனைவியிடம் வாழ்ந்தால் நான் தற்கொலை செய்து கொள்வேன், அதற்கு சமம். கணவனிடம் வாழ்ந்தால் நான் தற்கொலை செய்து கொள்வேன், அவரோட வாழ்றதே வேஸ்ட் அப்படின்ற முடிவுக்கு வந்தவங்க தான் வந்து டைவர்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த டைவர்ஸுக்கு பின்னாடி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அது டைவர்ஸ் பண்ணவங்களுக்கு தான் அது தெரியும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்ட்டு. அதனால் கிடைச்சிருக்க வாழ்க்கை நம்ம வந்து என்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி தசை உங்களுக்கு நடக்குதுன்னா உங்க உங்க ராசிக்கு தனுசு ராசிக்கு செல்வங்களையும் நல்ல கணவன் நல்ல மனைவி நல்ல அப்பா அம்மா பிள்ளைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுவென்றால் சனி பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், பிள்ளைகள் அப்பா அம்மாவுக்கு உள்ள உறவுகள் பலப்படும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய நிலையில் இருந்தால் இந்த நேரம் சுப விரயமாக செய்து கொள்ளுங்கள். இல்லை நீங்களே திருமணம் வயதில் இருந்தால் திருமணம் நடக்கக்கூடிய நல்ல நேரம். என்ன சார் குரு ஆறுல இருக்காரு, குருவோட பார்வை உங்க குடும்பஸ்தானத்துல இருக்கு, குடும்பஸ்தானத்துல இருக்கு. அதனால குரு வந்து உங்களுக்கு நன்மையை செய்வார், நல்ல மனைவியை கொடுப்பார், நல்ல கணவனை கொடுப்பார், குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள், நன்மை உண்டாகும்.
எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மன தெளிவோடு கொஞ்சம் அமைதியாக இருந்து நமக்கு என்ன நடக்குது, நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது, நம்ம இந்த சிக்கலிருந்து நம்ம எப்படி விடுபட வேண்டும் என்பதை, அது உடனே அந்த சிக்கலிருந்து நம்ம யாருமே விடுபட முடியாது. மெல்ல மெல்ல அந்த சிக்கலை எப்படி அவிழ்த்து அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று யோசித்து செயல்பட்டால் இறைவு, அதாவது நிறைய உழைக்கிறவங்களுக்கு, நிறைய உழைச்சவங்களை பார்க்கலாம், அவங்க முன்னேற, நிறைய பேர் முன்னேறிக்க மாட்டாங்க, ஒரு சிலர் தான் முன்னேறிப்பாங்க. அதே நிறைய உழைச்சி வாழ்க்கையில ஜெயிக்கணுன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு தான் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் நல்ல நேரம், நல்ல காலம், நல்ல நேரம், நல்ல நிமிடங்கள், ஒவ்வொரு நிமிடத்தையும் நாம் வீணாக்கக்கூடாது. ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்து கொண்டே இருந்தால், சனி மகாதசை என்றால் சனி பகவானுக்கு அர்ச்சனை, ஏழைகளுக்கு அன்னதானம், அதாவது தர்மம், அன்னதானம் வேறு தர்மம் வேறு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வது தர்மம், புண்ணியத்திற்காக செய்வது தானம். அதனால உங்களுக்கு தானத்தை, அதாவது தானத்தை விட தர்மத்தை பண்றது ரொம்ப நல்லது. எது எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் செய்வன் செய்யும் தர்மம் அது நல்ல கர்மாவாக மாறி உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை செய்யும். கர்மானா பயப்படுவாங்க நிறைய பேர், ஐயோ கர்மா, கர்மானா என்ன செயல், ஆமாம், நாம செஞ்ச என்ன என்ன கர்மாக்கள், கர்மங்கள் என்ன என்ன கர்மாக்கள் செஞ்சோமோ அது நல்லது நிறைய செஞ்சிருந்தா நல்லது அதிகமாக வரும், கெட்டது அதிகமாக சேர்ந்தால் வாழ்க்கையில் கெட்டது அதிகமாக இருக்கும் முற்பிறவியில். அதனாலதான் வந்து டேய் தவறு பண்ணாதீங்க, தப்பு பண்ணாதீங்க. நம்ம வீட்டு முன்னோர்கள் பெரியவங்க, தாத்தா பாட்டி அப்பா அம்மா சொல்லுவாங்க, தப்பு பண்ணா கடவுள் கர்மாவை கொடுப்பார். கர்மா என்பது இதுதான். நமக்கு தெரியாம நிறைய பேருக்கு இருபது வருஷம் ஒண்ணுமே நடக்கல சார், எல்லா எல்லாத்தையும் பார்த்தாச்சு சார், எல்லா கடவுளையும் வழிபட்டேன் சார், ஒண்ணுமே நடக்கல, அப்படியே இருக்கேன் சார்னா அது கர்மா. அந்த காலம் கர்மாவே மாற்றி அமைக்கும். உங்களுக்கு எப்பொழுது நல்லது செய்ய வேண்டும் என்பதை கர்மா நிர்ணயிக்கும். வாழ்க்கையில் எல்லா வசந்தமும் எல்லா சந்தோஷமும் தனுசு ராசினியர்களுக்கு. உங்களுக்கு எல்லாமே இருக்கு. நீங்க வந்து அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய குருவின் ஆதிக்கம் பெற்ற ராசி என்று சில இடங்களில் விட்டு கொடுக்காமல் சென்றால் வாழ்க்கையில் பாதிப்பு உங்களுக்கு தான். நீங்க எந்த ராசி, ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எதுலையுமே வந்து நேர்மையா இருப்பாங்க, பர்ஃபெக்டா இருப்பாங்க, ரொம்ப லைஃப்பை பார்த்தீங்கன்னா பட்ஜெட் போட்டு வாழுவாங்க. ஆனால் சில சமயங்களில் சில சூழல்களில் சில சிக்கல்கள் வந்துடும். அந்த சிக்கல்களை எப்படி நம்ம அப்படியே அரவணைத்து அதை எப்படி தள்ளி வைக்கணுமோ அப்படி தள்ளி வைக்க பழகி கொண்டால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். விட்டு கொடுத்து தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். பாதி பேர் விட்டு கொடுப்பாங்க, பாதி பேர் விட்டு கொடுக்காம இருப்பாங்க. விட்டு கொடுக்கலன்னா வாழ்க்கை இருக்காது. விட்டு கொடுத்து அன்பை அதிக அதிகப்படுத்தி நமக்கு சந்தோஷம் முக்கியம், நிம்மதி முக்கியம் என்று முயற்சி செய்தால் உங்கள் ராசி சிறப்பான ராசியாக சந்தோஷமாக வாழலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சிறப்பாக உள்ளது. முயற்சியை செய்யுங்கள். எந்த கிரகங்கள் அது பாட்டுக்கு கிரகங்கள் மேலே சுத்திகிட்டே இருக்கும். ஆண்டாண்டு காலமாக சுத்துது. ஆயிரம் வருஷமோ லட்சம் வருஷமோ நாலரை கோடி வருஷமாக சுத்துதுன்றாங்க கிரகங்கள். இந்த பூமி உருவாகி நாலரை கோடி வருஷம்ன்றாங்க. அது எப்பத்துலேருந்தே சுத்துது. ஆனால் அப்போ எல எத்தனையோ சனி பெயர்ச்சிகள், எத்தனையோ கிரக பெயர்ச்சிகள் அதெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம நம்ம என்ன எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக, அதாவது முதல்ல சுயநலம் முக்கியங்க. நான், எனது எனது மனைவி, எனது குழந்தைகள், எனது எனது அப்பா அம்மா அப்படின்ற ஒரு முடிவை வந்து எல்லோரும் எல்லா மனிதர்களும் எடுத்து விட்டால் அப்போது வந்து அங்கே கஷ்டப்படுறவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த யாசகம் பிச்சை சொல்லுவாங்க, வறுமையில் இருக்கவங்க அதெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. நான் முன்னேறி என்ன என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும், பொதுநலம்லாம் அப்புறம் என் குடும்பத்தை காப்பாற்றிட்டாங்கன்னா அப்போது உங்களுக்கு யாருக்கும் எல்லாருமே அது மாதிரி நினச்சிட்டாங்கன்னா நீங்கள் யா ஏழைகளே இருக்க மாட்டாங்க. ஏழைகள் என்பது உருவாக்கப்பட்ட ஒரு ஜாதி. அது நாம் நினைச்சா கஷ்டப்படுற ஒவ்வொரு ஏழையும் நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற வெறி உணர்ச்சியோடு, முழு முயற்சியோடு, கடவுள் நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் ஒவ்வொருத்தரும் பணக்காரர்கள் தான். கடன் விலக செவ்வாய்க்கிழமை அன்று கடன் நீங்கள் வந்து யாருக்கா கொடுக்கணும்னா அது கொடுங்க. திரும்ப திரும்ப கொடுத்து கடன் அடைஞ்சிரும். வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். உங்கள் முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.